பரம்பொருளை மனதில் நிறுத்தி கொக்குவில் தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவமடம் நடாத்துகின்ற இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது பெருமதிப்புக்குரிய சீர்வள சீர் திருப்பெருந் தவத்திரு சாது சண்முக அடிகளார் குருமா சன்னிதானம் பழனி ஆதீனம் அவர்களே, எமது பெருமதிப்புக்குரிய தவத்திரு velan suwamiகள் ஆதீன முதல்வர் சிவகுரு ஆதீனம் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர்களே, அறிவுசால் பெரியோர்களே, பெற்றோர்களே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவ சிவமடம் இது நான்காவது முறையாக இது நடத்தி கொண்டிருக்கிற இந்த நிகழ்வு. அதுவும் மார்கழி மாதத்திலே, மார்கழி மாதம் எங்களுக்கு ஒரு முக்கியமான மாதம். அதில் தான் கூடுதலாக இந்த திருவெம்பாவை வருகின்ற காலம். அந்த நாங்கள் சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது அதிகாலை வேளையிலே நாங்கள் எல்லா வீதி ஒழுங்கைகள் எல்லா இடத்திலும் இந்த திருவெம்பாவை பாட்டுகள் ஒலித்து கொண்டிருக்கும் அந்த நாளில். இப்பொழுது எல்லாம் நின்று போட்டது, இல்லாமல் போய்விட்டது. அவை அப் இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே இந்த சைவத்தை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவமடம் இதை இந்த தென்னாடு என்ற இதிலே தொடங்கி மிக அதுவும் ஒரு மிக இளைஞர்களை சேர்த்து, அதாவது ஒரு வயோதிபர்கள் அல்ல, எல்லாரும் இளைஞர்களை கொண்டு தான் இது சிறப்பாக இயங்கினது. அதுக்கு ஒரு பெருமை, உண்மையில் அது ஒரு பெருமை. அவர்கள் அது மட்டுமில்லை, தொடர்ந்து ஒவ்வொரு முழுநீள அதாவது பௌர்ணமி தினத்திலும் ஒவ்வொரு தென்னாடு என்ற அந்த பத்திரிகை சமய சைவ சமய பத்திரிகையை வெளியிட்டு வருகிறார்கள். அது ஒரு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாட்களிலே நாங்கள் எமது அந்த ம ம சைவ மதத்தை நாங்கள் அப்போ அந்த கோயிலுக்கு போகிறதெல்லாம் இப்போ குறைந்து போட்டது. அப்போ அங்கே நட முந்தி கோயிலிலே செய்கிற தொண்டுகள் செய்வதற்கு எங்களுடைய நாங்கள் அடியார்கள் தான் இருப்பார்கள். இன்று சம்பளத்துக்கு தான் பிடிக்க வேண்டியிருக்கிறது, வேலை செய்கிறதுக்கு ஆட்களை கோயிலே செய்வதற்கு பணி அடிப்பதற்கும் அப்படித்தான் இருக்கின்ற அந்த நிகழ்வு. ஏன்னா நாங்கள் மதத்தை மறந்து வேறுபட்டு செய்கின்றோம். நாங்கள் நினைப்பதும் என்னென்னு சொன்னால், நாங்கள் எங்களுடைய தேவைக்காக என்னத்தை நினைத்து தான் கடவுளை வழிபடுகின்றோமே தவிர நாங்கள் உண்மையான அன்பை இறைவன்பால் செலுத்தவில்லை. அதுதான் மிக முக்கியமான காரணம். எல்லாம் எல்லாம் உன் உன் செயல், நீதான் என எல்லாம் என்று நாங்கள் இருந்தால் அது தானா தானாகவே எங்களுக்கு கிடைக்கும். அதை விட்டு நாங்கள் எங்களுக்கு ஒரு செயல் நடக்க வேண்டுமென்றதுக்காக மட்டும் நாங்கள் கடவுளை வணங்குவது என்பது அது அது நடக்காத காரியம், நடக்க மாட்டோம். உண்மையான இறையன்பு எங்கே இருக்குதோ அப்போதான் ஆண்டவனுடைய அருளும் கிடைக்கும். அப்படியானவர்கள் தான் தங்களுக்கு கிடைக்க கிடைக்கவில்லை என்ற காரணத்தினாலே இப்போ வேறு தழுவுற நடவடிக்கைகளும் இருக்கின்றன. தழுவுறது நம்பிக்கை இல்லாமல் போகிறது, என்ன எங்களுக்கு கடவுள் தரையில்லை என்று. ஆனால் நாங்கள் உண்மையில் நல்ல அன் மெய் அன்பாக நாங்கள் உருகி வழிபட்டால் எங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமில்லை, சொல்லுவார்கள், அரசன் அன் அன்றிருப்பான் தெய்வன் தெய்வம் நின்றிருக்கும் என்று. தெய்வத்தை நாங்கள் சரண் புகுந்தால் அது உடனடியாக கிடைக்காவிட்டாலும் கொஞ்ச நாள் போக எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது தெய்வ அது தெய்வம் அது தெய்வத்திலே எங்களுக்கு நம்பிக்கை வேணும். அதான் மிக முக்கியமானது, எங்களுக்கு நம்பிக்கை வேணும். அப்போ கடவுள்கிட்டே நாங்கள் நம்பிக்கையாக வழிபட்டு கொ ஒரு பலனையும் எதிர்பாராமல் நாங்கள் இறைவனை வழிபட்டு கொண்டிருந்தால் நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அது நடந்தே தீரும். நான் நீங்கள் என்ன நல்ல காரியத்தை தொடங்கினாலும் அது எங்களுக்கு தெரியாமலே நடந்து முடியும். அது அது இறைவனுடைய செயல். ஆகவே அந்த வகையிலே இந்த அந்த இந்த சைவ தமிழுடைய பெருமையை செய்வதற்காகத்தான் உண்மையிலே இந்த தென்னாடு செந்தமிழாக சிவம் சிவமடம் வந்து ஒரு அது இளைஞர்களை இளைஞர்களை கொண்டு மிக நேர்த்தியாக செய்து வருகிறார்கள். நான் உண்மையில வியந்து பாராட்டி பாராட்டி இருக்கிறேன், வியந்தும் பார்த்திருக்கிறேன். நாங்கள் கதைக்கின்ற பொழுதும் சொல்வது இவ்வாறு இளைஞர்களை கூட்டி செய்வது என்பது பெரிய காரியம். அதுவும் இன்று இந்த மா மார்கழி மாதத்திலே இந்த thirumurai, எமது திருமுறைகள் முக்கியமானவை. எல்லாம் தோத்திர பாடலாக இருந்தாலும் உண்மையில் எங்களை மெய்ய மெய்ய உருக்கி இறைவனை வணங்குகின்ற ஒரு செயற்பாடு. அவை அந்த மெய் அருள அருளாளர்களாலே உருவாக்கப்பட்ட இந்த எல்லாம் தோத்திர பாடல்கள். அப்போ அந்த அதை நாங்கள் படிக்கின்ற பொழுது எங்களுடைய மனமும் ஒரு ஒரு உறுதியாகிறது. அது மட்டும்படி எங்கள் எங்களுடைய மனமும் ஒரு தூய்மை அடைகின்றது. ஆகவே நாங்கள் இறைவனை வழிபடுவதற்கு இந்த திருமுறைகள் மிக முக்கியமானவை. அந்த வகையிலே அதை திருமுறைகளை இன்று அதுவும் ஒரு வித்தியாசமாக யானையிலே கொண்டு வந்து இங்கே தந்திருக்கிறீர்கள். ஒரு பெருமை கொள்ளக்கூடிய விஷயம். அது மட்டுமல்ல, நான் நான் எங்களுடைய பிரதம செயலாளர் இருக்கிறார், அதனை அவருடன் நான் கதைக்கின்ற பொழுது கூறினேன், இந்த இன்று இவ்வளவு இந்த மண்டபம் நிரம்பி வளைந்திருக்கிறது. அது உங்களுடைய உங்களுடைய பணிக்கு கிடைத்த ஒரு வெற்றி. இவ்வளவு பேரை சேர்த்திருக்கிறீர்கள். ஆகவே இன்றைய இந்த மற்றும்படி என்றால் பெருசாக ஆக்கள் வராயினம். இப்பொழுது வேறு ஏதன் பாட்டு கச்சேரி நடந்தால் வரக்கூடும், இவ்வாறு நிகழ்வுகளுக்கு வாரது குறைவு. அவை அந்த வகையில் இது உங்களுடைய நீங்கள் என்ன நோக்கத்துக்காக இதை தொடங்கினீர்களோ அந்த நோக்கம் வெற்றி வெற்றி அடைகின்றது. அதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைய இன்றைய நிகழ்விலே நீங்கள் அந்த சிவ சிவநெறி வகுப்புகளை நடத்துகின்ற ஆசிரியர்களை, மூத்த ஆசிரியர்களை கௌரவிக்கின்றீர்கள். அந்த மிகுந்த விருதனை நீங்கள் வழங்கி வழங்க இருக்கிறீர்கள். அவை உண்மையிலே ஒரு போற்றப்படக்கூடிய ஒன்று. எந்த விதமான ஊதியமும் இன்றி பிள்ளைகளுக்கு இந்த ச சிவ அறநெறி பழக்க அறநெறி வகுப்புகளை நடத்தி வருகிறார்கள். அவர்களை கௌரவிக்கின்றதும் ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக அமைகின்றது. ஆகவே இந்த நிகழ்வு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளினாலே இந்த இந்த thennadu செந்தமிழ் சிவ தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவமடத்தினுடைய இந்த இவ்வாறான நிகழ்வுகள் தொடர்ந்து பலகாலம் தொடர்ந்து நிலைக்க வேண்டும். அது மட்டுமில்லையே, அவர்களுடைய இன்னும் பல பேரலை இது கவரம் இழுக்கு அந்த கவ கவரக்கூடிய வகையிலே இது நடைபெறுகின்றது. ஆகவே இந்த வகையிலே நாங்கள் ஒரு சிறப்பாக இந்த நிகழ்வை கொண்டாடுகின்ற அனைவர் அனைவருக்கும் நமது நன்றியையும் கூறிக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த தெ தென்னாடு செந்தமிழ் செந்தமிழ் ஆகம சிவமடத்தை உருவாக்கி நடாத்துகின்ற திரு பார்த்திபன் அவர்கள் அவர்களுக்கும் நாங்கள் எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு இவ இது ஒரு இது ஒரு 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 வித்தியாசமான வகையிலே ஒரு ஒரு புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விழா சிறப்புற நடைபெறவும் இந்த தொடர்ந்தும் பல ஆண்டு காலம் இது தொடர்ந்து இந்த சைவ நெறியை காப்பதற்கும் அதை வளர்ப்பதற்கும் பாடுபடுகின்ற இந்த நிறுவனத்துடைய பணி மேலும் சிறக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள்புரிய வேண்டும் என்று வேண்டி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.